ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான சமையல் குறிப்பு பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், சாம்பார் தூளெல்லாம் வீட்டிலையே நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணும்போது அந்த மசாலாவில் கொஞ்சமாக உப்பு தூவி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த மசாலாவோட நிறம் மாறாமையும் பூச்சி பிடிக்காமையும் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் முட்டைக்கோஸ் பொரியல் செய்யும்போது முட்டைக்கோஸ் பொரியல் வெள்ளை கலராக இருந்தால் தான் பிடிக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் செய்யும்போது கொஞ்சமாக பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள், நிறம் மாறாமல் வெள்ளை கலராக முட்டைக்கோஸ் பொரியல் இருக்கும். உருளைக்கிழங்கு தோல் சீவுறது வச்சு சீவும் போது தோலோட பாதி உருளைக்கிழங்கும் போயிடும். அதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு ஸ்டீல் நாரும் எடுத்துக்கோங்க. விலைக்கிழவுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டீல் நார் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கை தண்ணியில் நனைச்சிட்டு அந்த ஸ்டீல் நாரை வந்து அந்த உருளைக்கிழங்கு மேலே வச்சு கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த தோல் மட்டும் தனியாக வந்துடும். விலைக்கிழவிட்டு இருக்கிற நாரை வச்சு யூஸ் பண்ணாமல் புது நார் வச்சு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள், சூப்பராக தோல் மட்டும் தனியாக வந்துடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பீன்ஸு கொத்தவரங்காயெல்லாம் ஒரு சில டைம் நம்ம பொரியல் வீட்டில் செய்யவே மாட்டோம். ஏன்னா அது ஒவ்வொரு காயாக எடுத்து கட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்கிறதுக்காக நம்ம அதை செய்யவே மாட்டோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து காயாட்டம் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு சைடும் லப்பர் பேண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் காய் கட் பண்ணி பாருங்கள். சீக்கிரம் டக்கு டக்குன்னு காய் கட் பண்ணி முடிச்சிடலாம். அடுப்பில் உள்ள அழுக்கு எண்ணெய் பசை போகிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஃபுல்லாக ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு நாரை வச்சு லைட்டாக தேய்ச்சிங்கனாலே போதும், அந்த அழுக்கு எண்ணெய் பசை எவ்வளோ இருந்தாலும் போயிடும். சோப்பு லிக்யூட் பயன்படுத்துறதுனால தண்ணியும் அதிகமாக செலவாகும். இந்த மாதிரி கடல மாவு பயன்படுத்துறதுனால தண்ணியும் அதிகமாக செலவாகாது. முடி அதிகமாக கொட்டுது, முடியே வளர மாட்டேங்குதுன்றவங்க இந்த துவையலை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் ஒரு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுட்டு இது கூட மூணு பல் பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகா போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டு லைட்டாக வணங்கினதுக்கப்புறமா தேங்காய், புளி, உப்பு போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வாரத்தில் ரெண்டு டைம் சாப்பிட்டீங்கனாலே போதும், முடி கொட்டுற பிரச்சனை நின்றும். நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எந்த சர்க்கரையாக இருந்தாலும் எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு சர்க்கரையில் நாலஞ்சு கிராம்பு உள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா எறும்பு வராது. உளுந்தம்பருப்பில் பூச்சி வண்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ரெண்டு பல் பூண்டை வந்து உள்ளே போட்டு வச்சுருங்க, பூச்சி வண்டு எதுவுமே வராது. பாத்ரூம்லேருந்து துர்நாற்றம் எதுவும் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வேஸ்ட்டான டப்பா இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. அந்த டப்பாவில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்குங்க. இது கூட நாலஞ்சு கிராம்பையும் போட்டுட்டு நல்லா வாசனைக்காக கம்ஃபர்ட்டும் ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறமா இந்த டப்பாவோட மூடி ஃபுல்லாக ஓட்டை போட்டுட்டு இந்த டப்பாவை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போய் பாத்ரூமில் வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா பாத்ரூம்லேருந்து துளி கூட துர்நாற்றங்கிறதே அடிக்காது. ஃப்ளாஸ்க்கு யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு மறுபடியும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஃப்ளாஸ்க்லேருந்து ஒரு விதமான துர்நாற்றம் வரும். அந்த மாதிரி துர்நாற்றம் வராமல் இருக்கிறதுக்கு ஃப்ளாஸ்க்கு காலியாக வச்சுருக்கும் போதே நீங்கள் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டு வச்சுருங்க. மறுபடியும் நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது.